இன்று இந்த ராசிகளுக்கு வியாபாரத்தில் பிரச்சனைகள் வரும். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம், நெருங்கிய உறவினருடன் சச்சரவுகள் வரலாம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். ரிஷபம், உங்களின் எந்த இலக்கையும் அடைவதில் வெற்றி பெறலாம். சொத்து சம்பந்தமான எந்த முக்கிய வேலையும் இன்று முடியும். வெளிப்புற நடவடிக்கைகளில் அதிக அசைவுகளை தவிர்க்கவும். மிதுனம், நாளின் தொடக்கத்தில் சில தடங்கல்கள் வரலாம். கணவன் மனைவி உறவில் இனிமை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடகம், குடும்பத் தகராறுகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். வணிகக் கண்ணோட்டத்தில் கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக இல்லை. சிம்மம், முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் விரும்பும் ஒன்றை சாதிக்க முடியும். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கன்னி, பிள்ளைகளின் படிப்பு அல்லது தொழில் சம்பந்தமாக சில கவலைகள் இருக்கும். அதிக கடின உழைப்பு மற்றும் குறைவான முடிவுகள் இருக்கும். துலாம், இன்று சில நல்ல வெற்றிகளை அடைய முடியும். இடமாற்றத் திட்டம் திட்டமிடப்பட்டிருந்தால் இன்று அதில் கவனம் செலுத்த நல்ல நேரம். விருச்சிகம், சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். தவறான வாதங்களில் உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். கோபமும் அவசரமும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். தனுசு, இந்த நேரத்தில் வணிகம் தொடர்பான வெளிப்புற நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். திருமணம், காதல் இரண்டும் சாதகமாக இருக்கும். மகரம், நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். உணர்ச்சி வசப்பட்டு நீங்களே பொறுப்பேற்காதீர்கள். வியாபாரத்தில் உங்களின் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்காது. கும்பம், எதிர்பாராத விதமாக ஒரு சிறு விஷயத்தால் வீட்டில் தகராறு ஏற்படும். இன்று எந்த ஒரு முக்கியமான வேலையும் சுமூகமாக முடியும். மீனம், குழந்தைகளின் செயல்பாடுகள் மற்றும் நிறுவனங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். வியாபாரத்தில் அதிக கவனம் தேவை.